Bigg Boss Tamil season 9 இந்த வாரம் நாமினேஷன் வந்து குத்திட்டாங்க. திரும்ப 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 பார்வையே குத்திக்கிட்டு இருக்காங்க. எங்கே திரும்பினாலும் பார்வை குத்தலைன்னா அவங்களுக்கு வந்து தூக்கம் வராது. அது யார்? இந்த அன்பு கேங்கு தான், வேறு யார்? FJ, கனி, சபரி இவங்க தான், வேறு யாரும் கிடையாது. எப்போதும் அது வந்து பார்வை குத்திடுவாங்க. லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். பார்வை சொல்லவே தேவையில்ல. திரும்ப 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 விக்ரம் கூட பரவாயில்லைங்க, அநியாயத்துக்கு பண்ணுறாங்க இவங்க. ஸோ பாரு வந்து இந்த வாரமும் நாமினேஷனுக்குள்ளே வந்துருச்சு. அடுத்து வினோத்துங்க. ஃபைனலி வினோத்தை கொண்டு வந்துட்டாங்க திரும்ப. ஏன்னா வினோத்துக்கு தான் ஓட்டு அதிகமாக இருக்குது. ஸோ அது இந்த வாரம் ஓட்டு எப்படி இருக்குங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வினோத்துக்கு குறைஞ்சிருக்கா இல்லை அதே மாதிரி அதிகமாக தான் இருக்கா? வினோத்து தான் இப்போ உள்ள நிலைமைக்கு டைட்டில் வின்னரா? ஸோ எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். உண்மையிலே வந்து வினோத் வந்து ஓகே தாங்க. 3 வாரம் வந்து தப்பிச்சு போகிறதெல்லாம் வந்து ஆபத்துங்க, வினோத்துக்கு தான் ஆபத்து. ஸோ இந்த வாரம் அவர் உள்ளே வந்து நல்லது தான். ஏன்னா இல்லைன்னா அவர் மவுஸ் அப்புறம் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த வாரம் ஓட்டிங்கை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அவர் எப்படி இருக்காருன்னு. அடுத்து திவ்யா. திவ்யூ வந்து எப்போதும் போல தான், விட மாட்டாங்க. ஏன்னா ஆட்டம் அந்த மாதிரி போட்டுருச்சுல, ஓவராக பண்ணிருச்சு. பிக் பாஸ் பேச்சே கேட்காம விளையாண்டுருச்சு. ஸோ போன வாரம் தான் கொஞ்சம் அமைதியாக அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துச்சு விஜய் சேதுபதி அடித்த அடியில். ஸோ திரும்ப விடுவாங்களா? மாமா மின்னலு அப்படின்னு திவ்யாவையும் தூக்கி கொண்டாந்து வச்சு சொல்லிவிட்டாங்க. சொல்லவா வேணுமா? கமுரு போட்டிருந்தாங்க திவ்யாவை. கமுரு விவரமாக போட்டு இருந்துச்சிட்டான். ஸோ திவ்யாவோட ஓட்டு வந்து பாட்டு போடுறாங்களா இல்லை வந்து உண்மையிலே ஓட்டு இருக்கா? உண்மையாக புரியலங்க. திவ்யாவுக்கு போட்டு தள்ளுறாங்க ஓட்டை. அடுத்து தலைவன் கமருதீன். இந்த வாரமும் கமருதீன் வந்துட்டான். சும்மாவா? ட்ரையாங்கிள் லவ் பண்ணுறான், இங்கே கண்டென்ட் பதிவு பண்ணுறான், இங்கே கண்டென்ட் பண்ணுறான். ஸ்கூல் டாஸ்கில் வந்து அப்ரிசியேஷன் வேறு வாங்கியிருக்கான். ஸோ எல்லோரும் பிளான் பண்ணி தான் குத்துவாங்க. அதோட வந்து இவ வந்துட்டா பாருங்க, ஆதிரை வந்துட்டால. ஸோ கமருவோட மேட்டர்லாம் வெளியே சொல்லியிருப்பாங்க. ஸோ கமருவை வளைச்சி குத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. பிக் பாஸ் டீமும் விட மாட்டேதுங்க. இந்த மாமா டிவி பார்த்தீங்களா? இந்த வாட்டி யார் யாரெல்லாம் காப்பாற்றி வச்சிருக்குன்னு. கமருவை விடாது. கமரு ஃபைனல் வரதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாரம் ஓட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அடுத்து விக்ரம். விக்ரம் சொல்ல தேவையில்ல, கண்டிப்பாக இருப்பான். அதுவும் வந்து ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ட்லாம் கொலை வெளியில் இருக்காங்க. விக்ரம் மேலே வந்து கொலை வெளியில் இருக்காங்க. இந்த வாட்டி ஒரு ஆடானா வந்தீங்கன்னா Viyana சரியான ஒரு ரீசன் சொல்லி போட்டுச்சுங்க.
அவர் கூட கேமில் இருக்கிறவங்களாம் வீக் ஆகிட்டு இருக்காங்க, ஆனால் அவர் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டே போயிட்டுருக்காரு அப்படிங்கிற மாதிரி சூப்பர் கருத்து சொன்னிச்சு. உண்மையிலே அதான் உண்மை. ஸோ விக்ரமோட ஓட்டு என்னங்கிறத ஆக்சுவலாக நம்பர் 1ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? ஏன்னா வக்கர புத்தியெல்லாம் நிறையா காமிச்சிருக்கான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், விக்ரம் வந்து வக்கரம் ஆகிறானா இல்லை விக்ரம் ஆகிறானான்னு பார்ப்போம். அடுத்து சாண்ட்ரா. சாண்ட்ராவெலாம் விடவே மாட்டாங்க. சாண்ட்ராவெலாம் இனிமேல் யாரும் விட மாட்டாங்க. FJ வந்து கொலை காண்டில் இருக்கான் சாண்ட்ரா மேலே. என்னையே அசிங்கப்படுத்திட்டாளே, நான் ஜெயிலில் சும்மா சொன்னேன் ஒரு ரீசன்னு, சரி வந்து கேட்குதே அக்கறையா, சரி அதுக்கு ஏதாச்சும் நம்ம சொல்லுவோன்னு சொன்னால் போய் நம்மளே போட்டு விட்டாளே, நம்மளே போட்டு விட்டாளே அப்படின்னு கதற ஆரம்பிச்சிட்டான். கதறி சாண்ட்ரா குத்திட்டான். ஆனால் ஓட்டு இல்லைங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து கனித்திரு. இந்த வாரமாச்சும் இது வெளியே போகுமான்னு தெரிலங்க. ஆதிரி விவரமாக வந்து குத்திருச்சு, இதெல்லாம் குத்தி அனுப்பி விட்டுறணும்னு. ஆனால் நல்லா பேசுது பாருங்க, கனிக்கிட்ட நல்லா பேசிக்கிட்டே குத்திருச்சு. ஆதிரியோட ஆட்டம் ஆரம்பம். ஸோ இந்த வாரமாச்சும் இந்த ஆடு வெளில போகுமா இல்லை விஜய் டிவி மாமா டிவி திரும்பவும் சேவ் பண்ணுமா? வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ யார் இந்த வாரம் வெளில போவாங்கிறதே டவுட்டாக இருக்குங்க. ஏன்னா டம்மி பீஸுங்க எல்லாம் சேவ் ஆகிட்டாங்க, கனியை தூக்கி உள்ளே போட்டாங்க, முடிஞ்சு. இந்த வாரமும் முடிச்சு விட்டாங்க. அடுத்து பிரஜாயின் பிரஜைன் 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 மாமா, விஜேஷ் மாமா, பிரஜைன் எல்லாம் கொலகாண்டில் இருக்காங்க, விட மாட்டாங்க. கனி கனி கொலகாண்டில் இருக்குது, விக்ரமும் கொலகாண்டில் இருக்கான். எப்படியாவது அனுப்பிடணும்னு பார்க்குறாங்க. ஆனால் அனுப்புறது கொஞ்சம் கஷ்டம்தான். இது கேமுன்னு தெரிஞ்சதுன்னு விளையாடுறாங்க. விஜய் சேதுபதியோட ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சே ஆடுறாங்க. ஸோ வச்சு செய்கிறாங்க உண்மையிலே. பார்ப்போம் இந்த வாரம் பிரஜைன் வந்து ஒரு ஆட்டத்தை ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை காட்டி ஸோ இருக்கிற கேம் அப்படியே ட்விஸ்ட்டு பண்ண போகிறாரா இல்லை நான் இப்படியே தான் ஆடுவேன் கொஞ்ச நாள் வெளில போயிடுவேன்னு ஆட போகிறாருங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் உண்மையிலே ஒரு ஆட்டம் ஒரு விஸ்வரூபம் எடுக்கலாங்க. அதுவும் இந்த வாரம் எந்த மாதிரி டாஸ்க்கு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து தருதலை பொறுக்கி பைய குரங்கு குரங்கு பாய் FJ போட்டிருக்காங்க. 2 வாரமாக எஸ்கேப் ஆகிட்டாங்க அவன். இந்த வாரம் தூக்க மாட்டாங்க. ஆதிரை எவ்வளோ அனுப்பியிருக்காங்க, Viyana லவ் மேட்ரு இருக்குது, அனுப்ப மாட்டாங்க. ஹோப் வைக்காதீங்க. FJ அனுப்புறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். விஜேஎஸ் எதுவும் பிளான் பண்ணி இவன் எதுக்கு உள்ளே இருக்கான் ஓரா பண்ணிகிட்டு இருக்கான்ட்டு அனுப்பி விட்டா மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வந்து வன்மத்தை விதைக்கிறான், வன்மத்தின் உச்சமாயிட்டான் FJலாம். அதுவும் பார்வை வந்து வேலை வாங்குறதுக்காக ஒன்று பண்ணா பார்த்தீங்களா, கையில் அடிபட்டு அப்புறம் நடிச்சுக்கிட்டு அதெல்லாம் பெரிய அளவுக்கு அடியெலாம் ஒன்றும் இல்லை. நான் அதை பார்வை வேலை வாங்க தான் பண்ணேங்கிறத சாண்ட்ராட்ட சொன்னா பாருங்க ஜெயிலில். கடைசியில் விஜேஎஸ் கடுப்பாகி கத்தி சொன்னார்ல, எப்படி இருக்கான் பாருங்க. இந்த அன்பு கேங்கெல்லாம் அப்படி தான், ஒன்றுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க வெளியில், பண்ணுறது பூரா வன்மச் செயல். இப்போ சபரி அடிச்சு விட்டு இப்போ குத்திடுவான், உங்கள் மூக்கில் குத்திட்டு தெரியாமல் குத்திட்டேன் நான் இன்டென்ஷனில் குத்தலை அப்படிமா.
தெரியாமல் பண்ணிட்டேம்மா. அது தெரிஞ்சுதான் பண்ணுவான், பண்ணிவிட்டு தெரியாத மாதிரி பண்ணேம்மா. வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து சுபிக்ஷா முடிஞ்சுங்க. எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா அனுப்பிடுவாங்க இந்த வாரம். டபுள் எவிக்ஷனில் ஒன்று சுபிக்ஷா காலி, முடிஞ்சு. சுபிக்ஷா முடிஞ்சு கதை. சுபிக்ஷா முடிச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா கனிங்க இந்த வாரம். இல்லைன்னா அமித்து சுபிக்ஷா. அதாவது ஒயில்ட் கார்டில் ஒரு ஆள் அவுட்டு, கண்டஸ்டன்ஸில் ஒரு ஆள் அவுட்டு, நார்மல் கண்டஸ்டன்ஸில் ஒரு ஆள் அவுட்டு. அடுத்து அமித்து. அதான் சொல்கிறேன்ல, ஒன்று சுபிக்ஷா அமித்துங்க வெளியே போகிறது, இல்லைன்னா அமித்து கனி, இல்லைன்னா கனி சுபிக்ஷா. ஸோ எது வேணாலும் நடக்கலாம். அமித்தையும் தூக்கி கொண்டாந்து உள்ளே வச்சுட்டாங்க. ஆனால் அமித் யாரை குத்துனா தெரியுமா? காணா வினோத். எப்படி பிரஜன் யாரை குத்துனா தெரியுமா? அமித். இதில் அரோரா, ரம்யா, வியானா, சபரிலாம் எஸ்கேப் ஆகிட்டாங்க.